வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து ஒரு ஏசிஇ பொக்லின் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்த அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஏசிஇ பொக்லின் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2017 மாடலுங்க. சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்ஜின் கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குங்க. இந்த ஏசிஇ பொக்லின் வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த ஏசிஇ வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜின் கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. பைப் லைனில் ஆயில் லீக்கேஜ் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்காதுங்க. 4 டயர்களுமே ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பின்னு புஷ் எல்லாமே குட் கண்டிஷனுங்க. பக்கெட் டீத்து, டோப்லேட்டு, வால் பிளாக் எல்லாமே குட் கண்டிஷனுங்க. Under carriage, body cabin good கண்டிஷனுங்க. தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் தகவல் தெரிஞ்சுக்கலாங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல் இன்சூரன்ஸ் போட்டு இந்த வண்டி வந்து கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 9 லட்சம் ரூபாய்ங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வண்டி வந்து இருக்கிற கண்டிஷனில் அப்படியே வேணாலும் எடுத்துக்கலாங்க. தண்ணி பார்க்க வேண்டிய இடம் நம்பருக்கு வந்து தொடர்பு கொண்டுக்கலாங்க. வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த பொக்லின் வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இது போன்ற ஜேசிபி வண்டி, ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச் பண்ணுங்கள். உங்கள் வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவி பண்ணி கொடுத்துடலாங்க. சேனலுடைய தொடர்பு எண் வந்து பார்த்திங்கன்னா சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் வண்டி வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவி பண்ணி கொடுத்துடலாங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை பின்னு புஸ்ஸுக்கெல்லாம் கட்டாயமாக க்ரீஸ் பண்ணி உபயோகப்படுத்துங்க. அப்போ தான் பின்னு புஸ்ஸு லைஃப் கிடைக்குங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே டைமிங்க்கு மெயின்டைன் பண்ணிங்கன்னா தான் இன்ஜின் கிரவுண்ட் எல்லாமே லைஃப் கிடைக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பம்பு ஆக்டிங் ப்ரெஷர் வந்து கம்மியாச்சுன்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து பாருங்கள், க்ளீன் பண்ணி போடுங்க. சோக்காக இருந்ததுன்னா ஃபில்டர் சேஞ்ச் பண்ணி போட்டிங்கன்னா அந்த பிரச்சனை முற்றிலும் சால்வ் ஆயிருங்க. வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக வியூ பண்ணியிருக்கேன். ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க, பெயிண்டிங்குமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. 2017 மாடலுங்க. ஒரே 9 லட்சம் ரூபா தான் விலை சொல்லியிருக்காருங்க. ரொம்பவுமே மிக குறைந்த விலையில் கிடைக்கக்கூடிய ஏசிஇ பொக்லின் வண்டிங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் இந்த ஏசிஇ பொக்லின் வண்டி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வண்டி தரமான மெயின்டெனன்ஸுங்க. வண்டி வந்து அனைத்து சைட் பணிகளுக்கும் உபயோகப்படுத்துகிற அளவுக்கு வண்டி கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த ஏசிஇ பொக்லின் வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.